கொய்யாக்காய் பறிக்க போகிறோம் நாங்கள். பறிச்சாச்சு. நிறைய பறிப்போமா கொய்யாக்காய்? பறி, பறி, பறி. ஜெரிஸ் குட்டி, நல்லா பறிங்க. பாட்டி வந்து அடிக்கட்டு. இந்தா, பாட்டி ரெண்டு காட்டு கொய்யாக்காய். நிறைய காய்ச்சிருக்கு. ஏ சீத்தா, ஆமா, ஏ அழகா இருக்கு. இந்தா பறிச்சாச்சு.
இந்தா, சீத்தா.
என் மருமவன் கேட்டான்ட்டு காயெல்லாம் பறிச்சாச்சு. எப்படி இருக்கு? அழகா இருக்கா? என்ன கடிக்கும், கடிக்கும், கடிக்கும். அது காய். அதான் எரி. கொய்யாக்காய் பறிப்போமா? பறிப்போம், பறிப்போம். இந்தா, இந்தா, இந்தா. எம்மா, கொய்யாக்காய். ஏ, இந்த, இந்த. பறி, பறி. இதான் கொய்யாக்காய் பூ. கொய்யாக்காய் பூ. பூ, பூ, பூ. பூ பறி, பூ பறி. கொய்யாக்காய் பறிப்போமா? இப்படி வச்சு எடு. இப்படி வச்சு எடு. நான் ஃபர்ஸ்ட் வந்து பண்ணேன்.